அம்மா வணக்கம்மா, Thirumavalavan பேசுறேம்மா.
வணக்கம் சார், சொல்லுங்க சார்.
எப்படி என்ன நடந்தது, எப்படி நடந்தது?
அம்மா தீபாவளி முடிஞ்சு ஆயாவை பார்க்கறதுக்கு போனாங்க. போய் அன்னைக்கு நைட்டு மழையாயிடுச்சு, நான் தங்கிட்டு காலைல வரேன் அப்படின்னு சொன்னாங்க.
ஆ ஆ
சொல்லிட்டு வரும்போது இது மாதிரி வீடு வந்து பக்கத்துல அந்த வீடு மேல கூரை வீட்டு மேல விழுந்துருச்சு. விழுந்து ரெண்டு பேருமே இறந்துட்டாங்க.
ஆ
ஆயாவும் அம்மாவும் இறந்துட்டாங்க.
ஐயோ, ரெண்டு பேரும் இருந்தாங்களா?
ரெண்டு பேருமே இறந்துட்டாங்க. ஆம்புலன்ஸ்ல அம்மாவை அம்மாவை ஆம்புலன்ஸ்ல ஏத்துனாங்க. பாதியில ஸ்கூல் ஸ்கூலுக்கு போற வழியில உயிர் போயிடுச்சு. ஆண்டார்முள்ளி பண்ணாங்க,
ஆ
அங்க உயிர் போயிடுச்சு, இறந்துட்டாங்க. உங்களுக்கு யாரு அதுல மட்டும் இருந்துச்சு. அந்த வீடு தான் இப்போ வந்து அந்த பாதி செவுரு வந்து அந்த கூரை வீட்டு மேல விழுந்துருச்சு.
பக்கத்து வீடு வந்து உங்க வீட்டு மேல விழுந்துருச்சா?
ஆ விழுந்துருச்சு.
ஆ
ஆமா
அந்த வீடு அந்த சுவரு விழுந்து உங்க வீட்டு சுவரு இடிச்சு உங்க மேல விழுந்துருச்சு, அப்படி இருந்துச்சா?
ஆ ஆமாங்க சார்.
ஆ மழை தானா? மழை வெள்ளம் தானா? அதான் காரணமா?
ஆமாம் சார், செம்ம மழை. அன்னைக்கு நைட்டு தான் ரொம்ப அதிக மழையா இருந்துச்சு. அதனால தான் அம்மா தங்கிடுச்சு. இல்லைன்னா அப்படியே வந்திருக்கும். நான் கூப்பிட்டேன், வீடும் சரியில்லாம இருக்குது வந்துருமான்னு நான் சொல்லி, நான் காலைல வந்தாரம்மா மழையா இருக்குது.
ஆ அம்மாவுக்கு அம்மாவுக்கு என்ன வயசு, ஆயாவுக்கு என்ன வயசு?
ஆயாவுக்கு வந்து அறுபது வயசு, அம்மாவுக்கு நாற்பது வயசு.
அறுபது, அம்மாவுக்கு நாற்பது வயசு.
ஆ ஐயோ, அவர் அமைச்சர் வந்தாரா? அது பங்கே பண்ணிட்டு
ஆ ஆ வந்தாங்க சார்.
எப்ப வந்தாரு?
நேற்று அங்கே டெத்து உடனே வந்துட்டாங்க.
உடனே வந்துட்டாங்க.
ஆனால் வந்
ஆ ஆ
உடனே ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டாங்க. எல்லாம் அவங்க தான் அனுப்பிச்சி விட்டாங்க. போஸ்ட்மார்ட்டம்லாம் அவங்க தான் பார்த்து அனுப்பிச்சி விட்டாங்க பண்ணி.
அடக்கம் பண்ணி அடக்கம் பண்ணியாச்சுங்களா?
ஆ அடக்கம் இன்னும் அடக்கம் பண்ணல, இங்கே தான் இருக்கோம்.
இங்கதான் இங்கதான் இருக்கு, இங்கதான் இருக்கு.
சரி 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 சரி. நாங்கள் வரும்போது வந்து பார்க்குறோமா.
ஆ சரிங்க சார்.
நான் வந்து பார்க்குறேன்.
ஆ சரிங்க சார்.
நல்லபடியாக வந்து. நீங்கள் எந்த ஊரில் வாக்கப்படுறீங்க?
நான் குச்சிப்பாளையம், அருங்குணம் குச்சிப்பாளையம், திருவனந்தபுரம் லைன்.
ஆ நீங்கள் எத்தனை பேர் மொத்தம் உங்கள் அம்மாவுக்கு?
நானும் அக்கா ஒன்று, அண்ணன் ஒன்று, மூணு பேர் தான்.
அவங்களாம் இங்கே இங்கே தான் இருக்காங்களா? தம்பிப்பட்டியில் தான் இருக்காங்களா?
ஆ இங்கே தான் இருக்காங்க.
ஆ
ரெண்டு பேரும் கல்யாணம் ஆயிடுச்சு. இப்ப தம்பிக்கு என்ன கல்யாணம்
ரெண்டு பேரும் கல்யாணம் ஆயிடுச்சு சார். அண்ணனுக்கு கல்யாணம் ஆகல.
ஆ ஆ சரி சரி.
சரிங்க.
நான் வந்து வரும்போது வந்து பார்க்குறேன்.
ஆ சரி சரிங்க சார்.
தைரியமா இருங்க. ரைட்டு.
ஆ
சரிப்பா.
ஆ சரி.
அவர் அமைச்சர் வந்து பார்த்து நிதி கொடுத்தாரா?
ம் நேற்றுக்கு வந்து பார்த்துருக்காரு.